வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பாராளுமன்றத்து புலி என்று எல்லோராலும் வர்ணிக்கப்படுகின்ற vaiko அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்றத்தினுடைய நிறைவு விழா, பொன்விழா ஆண்டு கொண்டாடுகிறார். எல்லா உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி அவரை பாராட்டியிருக்கிறாங்க. ஏனால் நாடாளுமன்றத்தில் சிலருடைய பேச்சுக்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டும் அவருடைய பேசும் விதம், ஆதாரங்களை அடுக்கி வைக்கும் பாங்கு, இதை வந்து எல்லாரும் ரசிப்பாங்க. அப்படி ஒரு தலைவர் தான் vaiko. ஸோ ஜீவா டுடேவும் அவருடைய பாராளுமன்ற பணிகளுக்கு நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள் தெரி ஒரு வயதில் மூத்தவர் இருந்தாலும் நம்ம வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம முக்கியமான விஷயங்களை நம்ம பேசணும். அவர் முடிக்கும்போது கூட தமிழீழத்துக்கு ஆதரவாக முழக்கமிட்டிருக்கிறார். இந்திய நாடாளுமன்றத்தில் தமிழீழத்துக்கு ஆதரவாக முழக்கமிட்டிருக்கிறார். எங்கள் மீனவர்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் எத்தனை பேர் அந்த சிங்கள கடற்படை சுட்டு கொன்னு இருக்கு, இதுக்கு என்ன இந்திய அரசுங்க நடவடிக்கை எடுத்திருக்குன்னு கேள்வி கேட்டு தான் முடிச்சிருக்கிறார். அதனால அவருடைய தமிழர் அரசியல், தமிழர்களுடைய வாழ்வாதார, நீராதார, எல்லையோர அரசியல், எல்லை மீட்பு அரசியல் போன்ற பல்வேறு விதங்களில் நாடாளுமன்றத்தில் வைகோவினுடைய முழக்கம், தமிழ்நாட்டு தெருக்களிலும் அவர் நடத்திய ஆர்ப்பாட்டங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. முல்லை பெரியாறு, காவேரி, ஈழம், கச்சத்தீவு, இப்போ கூட கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கை நீங்கள் எடுங்கன்னு இருக்காங்க. சும்மா இந்திரா காந்தி கொடுத்தாங்க, காங்கிரஸ் கொடுத்தாங்கன்னு அதை ஒரு குறையா சொல்கிறீங்க, அவர் நீங்கள் உங்கள் ஆட்சி வந்துருச்சே எடுங்க அப்படிங்கிற அந்த டோனில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு அடிப்படையான இந்த அடிநாத அரசியலில் அவர் ரொம்ப உயிராக கடைசி வரை அவர் இருந்திருக்கிறார், இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்த விஷயம். பிற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கணும். தான் கொண்ட கொள்கையில் அவர் உறுதியாக இருந்திருக்கிறார். அவருடைய தொடக்க காலத்தில் இந்திரா காந்தி காலகட்டம், ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் நீங்கள் எப்படி சிங்கள கடற்படைக்கு துப்பாக்கி கொடுக்கலாம், ஆயுதங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டப்ப ராஜீவ்காந்தி சொன்னார், நாங்கள் துப்பாக்கி கொடுத்தோம், அந்த துப்பாக்கியில் என்ன இங்கே உள்ள தமிழர்களை கொலை செய்யுங்க அப்படின்னு துப்பாக்கியில் எழுதியிருக்கா, தமிழர்களை சுடுவதற்கான துப்பாக்கி அப்படின்னு ரொம்ப அவர் அறிவுபூர்வமாக கேட்டதாகும். அதற்கு vaiko, ராஜீவ்காந்தி அவர்களே, உங்களது தாயார் மரியாதைக்குரிய மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை சுட்டு கொன்ற போது அந்த தோட்டாவில் இது இந்திரா காந்தியை கொல்வதற்கான தோட்டா என்று இந்திரா காந்தி பெயர் எழுதியிருந்ததா என்று அந்த நாடாளுமன்றத்தில் கர்ஜித்தார். இந்திரா காந்தி மரணத்தை பற்றியே அவ்வளவு துணிச்சலாக ராஜீவ்காந்தியிடமே நாடாளுமன்றத்தில் பேசினார். இதெல்லாம் அவரிடம் இருந்த இனப்பற்று. ஈழத்தில் நம்ம இனம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கே, அதற்காக நாங்கள் யாரையும் எந்த அதிகார வர்க்கத்தையும் கேள்வி கேட்போங்கிற அந்த ஒரு திண்மை, அந்த மனத்திடம். அதனால் அப்பேற்பட்ட வைகோவினுடைய நினைவுகளை வந்து ஒரு ஊடகமாக நம்ம நினைவுகளை பகிரத்தாவே அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். சரி, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான அரசியல், எல்லாரும் அவரை பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் இருந்துச்சார், ramdas athawale.
இவர் யாருன்னா பாஜக கூட கிடையாது, பாஜக கூட்டணி கட்சி, குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர், தலித் பார்ட்டி அவர். நீங்கள் எம்பியாகவே இருக்க நாங்கள் விரும்புகிறோம் தொடர்ந்து, நல்ல விஷயம். அடுத்த வார்த்தை, நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வந்துருங்க, எங்கள் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு நீங்கள் வந்தால் நீங்கள் எம்பியாக தொடரலாம். எவ்வளவு ஒரு மோசமான அரசியல். எதற்கெடுத்தாலும் என் கூட்டணிக்கு வருவியா, என் கட்சிக்கு வரியா, ஒரு கட்சியை ரெண்டா உடைக்கிறது, அப்பா பையனில் பையனுக்கு தூண்டி விட்டு அப்பாவை தூண்டி விடுறது, அப்பாவுக்கு பக்கம் நின்னா பையனை தூண்டி விடுறது, மாமனார் மருமகன் சண்டை, எதையுமே மிஸ் பண்றது இல்லை. எதுக்குள்ளேயும் உள்ள புகுந்து கட்சியை உடைக்கிறது. நீ ஏன் பக்கவா, நீ என்கிட்ட வா, வந்தா பதவி. அதாவது முதல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் மறைமுகமாக நடக்கும். எவ்வளோ வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் வச்சு இன்னொரு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருவரை எங்கள் கட்சிக்கு வந்தேன்னா உனக்கு எம்பி பதவி தரேன் அப்படின்னு, இது வைகோவை எவ்வளோ கேவலமாக கொச்சைப்படுத்துவது, அவரை பா மாற்று கட்சியினர் அவரை பாராட்டுவது அவரை பெருமைக்குரிய விஷயம். வரியை இங்கே வந்துறியா, பதவி ஓகே, எம்பி பதவி பார்சல், ரெண்டு தோசை ஒரு மசால் தோசை ஆனியன் ஊத்தாப்பா பார்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இவங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு என்ன தகுதி தேவையா இருக்கு? பதவிக்காக பல்லிழிப்பவர்கள் யாராக இருந்தாலும் பாஜக கூட்டணிக்கு போகலாம். நான் சொல்லலை, ramdas athawale சொல்றார். பதவின்னு ஒன்று கொடுத்து அப்படி எலும்பு துண்டு தூக்கி போட்டால் வர தயாராக இருக்கவங்க யாராக வேணாலும் எங்கள் கூட்டணிக்கு வாங்க என்று சொல்லுகின்ற இவ்வளவு கேவலமான வெளிப்படையான ஒரு புரோக்கர் அரசியல். புரோக்கர்னா என்னது? இப்போ ரியல் எஸ்டேட் பண்றவங்க ஒரு இடைத்தரகர், அது ஒரு மரியாதையான தொழில். ஏன்னா எல்லாவற்றையும் வாங்குவோர் நுகர்வோரும் சரி விற்பனையாளரும் எல்லாத்தையும் நேரடியாக பண்ண முடியாது. சில தொழில்களுக்கு இடைத்தரகர்கள் மிடில்மேன் தேவை, அவங்க மூலமாக பேசி முடிப்பாங்க. வீடு புரோக்கர் இருக்கிறாங்க, நில புரோக்கர் இருக்கிறாங்க, அது வந்து மிடில்மேன். அது வந்து ஒரு நிலத்தை வந்து வணிகம் செய்கிறோம், வீட்டை வணிகம் செய்கிறோம். அரசியல் வந்து புரோக்கர் இருக்கக்கூடாது. அது வந்து அரசியலில் வணிகம் ஆகுச்சுன்னா அது அரசியல் வணிகம் ஆவதற்கு எதுக்கு அரசியல் இருக்கணும்? அதுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ அரசியலையும் நாங்கள் தொழிலாகத்தான் ஒரு வியாபாரமாகத்தான் பார்ப்போம்னா அப்போ அரசியலில் வியாபாரமாக பார்ப்பவர்களுக்கு புரோக்கர் தேவை. இப்போ பாரதிய ஜனதாவின் புரோக்கர் தான் இந்த ramdas athawale. இவர் ஒரு தலித் கட்சி, குடியரசுக் கட்சி. தலித் கட்சினா அவருடைய கொள்கை என்ன? தலித் மக்களுக்காக பாடுபடுவதா? தலித் மக்கள் அட்ராசிட்டி அவர்கள் மீது பண்ணும்போது அதை எதிர்த்து குரல் கொடுப்பதா? மாட்டிறைச்சிக்கு எதிராக பாஜக பேசும்போது எதிர்த்து குரல் கொடுப்பாரா? எதுவும் செய்ய மாட்டார். மதமாற்ற தடை சட்டம் வரும்போது எதிர்த்து நிற்பாரா? எதுவும் கிடையாது. அம்பேத்கருடைய எந்த கொள்கையும் அவர் ஃபாலோ பண்ண மாட்டார். அம்பேத்கர் யாருன்னே அவருக்கு தெரியாது. ஏதோ அம்பேத்கர் புண்ணியத்தில் ஒரு கட்சியை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த தலித் அரசியல் எதுவுமே அவருக்கு தெரியாது. அம்பேத்கர் சொன்ன பௌத்தமாக இருக்கட்டும், இந்து மத கடவுள்களை ஏன் வணங்கக்கூடாதுன்னு அவர் எடுத்த உறுதிமொழி எதுவுமே அவருக்கு தெரியாது. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் modi அமித்ஷா, modi அமித்ஷா.
எப்பா தமிழ்நாட்டில் இந்த ஏடிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு மூணாக பிரிச்சு விட்ருக்கோம், அதை ஒன்று சேரணும்னு போய் ஒரு பேட்டி கொடு. எஸ் பாஸ், உடனே தமிழ்நாட்டுக்கு வருவார் ramdas athawale. Sasikala, Dinakaran, O P S, E P S எல்லாரும் ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்து நிற்கிறோம் அப்படின்ட்டு ஹிந்திலேயோ இங்கிலீஷ்லையோ சொல்லிட்டு போவார். உடனே இங்கே இருக்க நம்ம கேசி பழனிசாமி போன்றவர்கள் டென்ஷன் ஆவாங்க. Who is he? K C Palaniswami கேட்டார், என்னோட விவாதத்திலே கேட்டார், who is he? இந்த ராம்தாஸ் அத்வாலேனா யாருங்க, தமிழ்நாட்டில் யாருக்குங்க இவர் தெரியும்? இவர் வந்துட்டு ஏடிஎம்கே ஒன்று சேரணும், ஏடிஎம்கே பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போவார். ஜார்க்கண்ட் போவார். ஜார்க்கண்டில் தற்காலிகமாக சிஎம்மாக ஒருத்தரை வச்சுட்டு திருப்பி அவரே வர்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அப்படியா, அந்த புதுசாக கொண்டு வந்த முதலமைச்சரை ஆசை காட்டி அவரை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணு. ஓகே. நிதிஷ்க்கும் மாஞ்சிக்கு இடையில பிரச்சனை, மாஞ்சியை கொண்டு போ, ஒரு தலித் முதலமைச்சர் அப்படிங்கிற ப்ரொஜெக்ட் பண்ணி மாஞ்சிக்கு தனியாக வேலை பாரு. Okay boss. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் போகிறது, அங்கே வந்து இந்த கட்சியில் உடைக்கிறது, பாஜக வேலை பார்க்கறது, பாஜக கூட்டணிக்கு வாங்கன்னு என்று சொல்வதுதான் ramdas athawale வேலை. இதை நாடாளுமன்றத்துக்கு வெளியே பார்த்தா கூட ஓகே, ப்ரெஸ் மீட் வச்சு, ஏன்னா அவங்க எஜமானர்கள் கொடுத்த ஒர்க்கு அந்த ராம்தாஸ் அத்வாலேங்கிறவர் பார்க்குறாருன்னு பார்க்கலாம். ஒரு அம்பேத்கர் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு குடியரசுக் கட்சி அம்பேத்கர் உருவாக்கிய கட்சி பேர்ல வச்சுட்டு அவருடைய கொள்கைகளுக்கு எதிராக மட்டுமே, பாஜகவிற்காக மட்டுமே வேலை பார்க்கிறார் இந்த ramdas athawale. ஸோ அவருடைய வேலை தானே அந்த மும்மரத்தில் ஆர்வ கோளாறுல நாடாளுமன்றத்திலேயே வந்துடுறீங்களா எம்பி பதவி ஆ பேசி முடிச்சுக்கலாமா அப்படின்னு நாடாளுமன்றம் என்பதை மறந்து கூட அவர் பேசுகிறார். அப்போ பாரதிய ஜனதாவினர் எப்பேற்பட்ட நபர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க. நாடு முழுவதும் ஆள்பிடி, எவ்வளோ பெட்டின்னு பேசு, பெட்டியா எம்பி பதவியா பொறுப்பா அமைச்சர் போஸ்டா என்ன வேணும்? இந்த கட்சி நமக்கு எதிர்கூட்டணியில் இருக்கு, பரவாயில்ல, அவங்க கட்சியில பையனுக்கும் அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனையா பாரு, அதுக்குள்ள நகரு. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பிரச்சனையா, அதுல எந்த பிரிவு நமக்கு வருவாங்களோ அவங்கள இழு. எவ்வளோ பணம் எவ்வளோ கோடி, கட்சியே டோட்டலாக விற்கிறாங்களா, இல்லை ஒய்ஃப் மட்டும் தனியாக வராங்களா, இல்லை அண்ணன் மட்டும் பிரிச்சுட்டு வரானா, இல்லை அப்பா பையன்ல யார் வர்றா? இவ்வளவு அசிங்கமான அரசியல் இந்திய வரலாற்றில் எப்போதுமே இருந்ததில்லை. கட்சி உடஞ்சிருக்குங்க, கட்சி உடஞ்சி பிரிஞ்சிருக்கு, மன வருத்தத்தில் போயிருக்கு, திருப்பி சேர்ந்துருக்கு, அதெல்லாம் நடந்திருக்கு. கட்சி மாறி நடந்த ஆயாராம் காயாராம்லாம் சொல்லி ஒரு காலத்துல சொல்லி கட்சி தாவல் தடை சட்டம்லாம் வந்துச்சு, அதெல்லாம் நடந்திருக்கு, இல்லைங்கள. ஆனால் இவ்வளவு வெளிப்படையாகவும் ஒரு கட்சி தாவுவதையும் கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போவதை சட்ட ரீதியாக நியாயப்படுத்துகிற அளவுக்கு பாஜக போயிட்டாங்க. இப்போ ஒரு சட்ட மன்றத்தில் ஒரு கட்சி உடஞ்சி தனியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடஞ்ச குரூப்பு bjp க்கு ஆதரவுன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரையும் சபாநாயகர் ஃப்ளோர் டெஸ்ட் எடுக்கவே மாட்டார். மகாராஷ்டிராவில் நடந்தது தெரியுமில்ல. இல்லாட்டி நீதிமன்றம் அவங்க ஆளாக இருக்கும், கடைசி வரையும் தீர்ப்புகள் இது வரவே வராது. கட்சி தாவல் தடை சட்டப்படி இந்த கட்சி சின்னத்தில் ஜெயிச்சுட்டு இன்னொரு கட்சிக்கு போகிறது தப்பு, எல்லாம் சரிதான், அந்த கேஸ் வந்தால் தானே, வரவே வராது. இங்கே பதினோரு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் கேஸ் என்னாச்சு, அவங்க சசிகலா ஆதரவு எம்எல்ஏக்கள் அங்கே தங்க தமிழ்ச்செல்வன் உட்பட பலர் இருந்தாங்களே, அந்த கேஸ் என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எடப்பாடிக்கு சார்பாக bjp முடிவு பண்ணிட்டா எடப்பாடி தான் ஓபிஎஸ் தூக்கி அடிச்சிருவாங்க, தினகரனை தூக்கி அடிச்சிருவாங்க. நடந்துச்சா இல்லையா?
கூவத்தூரா இருக்கட்டும், அவங்க தனியாக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே அந்த எம்எல்ஏக்கெல்லாம் என்னாச்சு? இதே மாதிரி தான் மகாராஷ்டிராவில், இதே மாதிரி தான் மம்தா பானர்ஜிட்ட சரத்பவார் அஜித் பவாரை பிரிக்க முடியுமா? ட்ரை பண்ணு. சிவசேனாலேருந்து நம்ம ஷிண்டேவை பிரிக்க முடியுமா? பிரிச்சிரு. இப்படியாக எந்த அறமும் நேர்மையும் இல்லாமல் எல்லா கட்சியும் உடைக்கின்ற வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ramdas athawale போன்றவர்களை, அதாவது நேரடியாக bjp வராமல் ஒரு தலித் கட்சிங்கிற பேரில் ஒரு கூட்ட, ஏன்னா தலித் கட்சிங்கிறப்ப அவ்வளோ சீக்கிரம் யாரும் விமர்சிக்க மாட்டான். இப்படி ரொம்ப வெளிப்படையாக என்ன பதவின்னு சொல்லுங்க பேசிக்கலாம், பொறுப்புன்னு சொல்லுங்க பேசிக்கலாம்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த வகையில் ரொம்ப வெளிப்படையாக vaiko வை பார்த்து எம்பி பதவி பார்சல் வரியா, vaiko க்கு ஒரு எம்பி பதவி பார்சல் சொல்லு, நான் ரெடி பண்றேன் வரியா அப்படின்னு கேட்குறாங்க. இது vaiko வை அவமானப்படுத்துவது இல்லையா? இத்தனை ஆண்டு காலம் நாடாளுமன்றத்தில் ஒரு சிங்கமாக புலியாக கர்ஜித்தவர் இப்போது வரையும் உங்க கொள்கைக்கு எதிராக கச்சத்தீவை மீட்பு உங்க கொள்கையா? முல்லை பெரியாரில் தமிழர்களுக்கு ஆதரவு உங்க கொள்கையா? தமிழ் ஈழம் உங்க கொள்கையா? அறிஞர் அண்ணாவினுடைய சுய நிர்ணய உரிமைப்படி பிரிந்து போகக்கூடிய உரிமை அப்படிங்கிற அண்ணா பேசின எழுத்துக்களை கோடை கோட் பண்ணி இன்னைக்கு பேசியிருக்காரு vaiko. என் அடிநாதம் I am I am from Dravidian ஸ்டாக்குங்கிற அண்ணாவினுடைய கட்டுரை எழுத்து பேச்சுக்களில் இருந்து அவர் வந்து பேசியிருக்கிறார். அப்ப இந்த கொள்கையெல்லாம் உங்களது கொள்கையா? என்னுடைய கேள்வி அதான். இதெல்லாம் உங்களுடைய கொள்கையாக இருக்கிறதா? அப்ப எந்த அடிப்படையில் கூப்பிடுறீங்க? திமுக கூட்டணியே உடைக்கணும், மதிமுகவையே உடைக்கணும். அப்பா சரிப்பட்டு வர்றான்னா பையன்கிட்ட பேசி பார்க்கலாம், பையனுக்கு அமைச்சர் பதவியே தரலாம். இப்படி எல்லா விதமான முயற்சிகளையும் வெக்கமே இல்லாமல் எடுக்கிறாங்க. இதையெல்லாம் குற்றச்சாட்டா எதிர்கட்சிகள் வச்ச காலம் போய் அவங்களே வெளிப்படையா ஆமா இவ்வளவு சூட்கேஸு, இவ்வளவு பெட்டி, இந்த பொறுப்பு, இந்த மினிஸ்டர் பதவி நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படி என்று முயற்சிப்பது vaiko வை அவமானப்படுத்துவது போன்று தொடர்ச்சியாக அவரை வா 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 அப்படின்னு கூப்பிடுவது. நீங்க எங்க கூட்டணிக்கு வரணுங்கிறத நாடாளுமன்றத்தில் வச்சு ஒருத்தர் கேட்கிறாரு, இன்னொருத்தர் தமிழ்நாட்டில் வீதி வீதியா போய் திருமாவளவன் எங்க கூட்டணிக்கு வரணும், ரத்தன கம்பளம் விரிச்சு விரிக்கிறோம், கம்யூனிஸ்டுகள் எங்க கூட்டணிக்கு வரணுங்கிறாங்க. இதுல என்ன பெரிய காமெடினா பாஜகவுடன் அவர் இருக்கிறார். பாஜகவுடன் இருக்கிற கூட்டணிக்கு எப்படி கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகள் வருவாங்க? அந்த சென்ஸ் கூட இல்லை. அடுத்த நாள் அவங்க நோஸ் கட் பண்ற மாதிரி சொல்றாங்க, நாங்க எப்படி வருவோம், நீ விரிப்பது ரத்தன கம்பளமா வஞ்சக வலையா என்று எங்களுக்கு தெரியாதாங்க பதில் சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் சொல்றாங்க, ஏப்பா பாஜகவோட கூட்டணியில் இருக்கிற எப்படிப்பா நாங்க வர முடியும், அடிப்படையான பொலிட்டிக்கல் சென்ஸ் இல்லாமல் பேசுறீங்களேன்னொடனே அடுத்து ஆ திமுக அவர்களை மிரட்டுது, திமுக விடுதலை சிறுத்தைகளை அழிச்சிரும் அப்படின்னு அதுக்கு ஒன்று திருப்பி நேற்று கூப்பிட வேண்டியது இன்னைக்கு அசிங்கப்படுத்த வேண்டியது, நாளைக்கு திட்ட வேண்டியது, நாளான்னைக்கு திருப்பி கூப்பிட வேண்டியது, வா வா வான்னு. அவர் பல முறை சொல்லிட்டாரு, நான் வரமாட்டேன்ப்பா, நீ மந்திரி பதவி துணை முதலமைச்சர் என்ன சொன்னாலும் வரமாட்டேன்னு திருமாவளவன் சொல்லிட்டாரு. அவர் அந்த ramdas athawale போல நினைச்சுக்கிட்டாரு திருமாவளவனை. ஏன்னா அங்க தலித் கட்சியில எல்லாம் bjp ஆளா தானே இருக்கிறாங்க, இவரும் அப்படிதானே.
அவங்களுக்கு எவ்வளோ சீட்டு எவ்வளோ ரேட்டு அந்த ரேட்டை இவர்த்தையும் பேசுவோன்னு. இவர் வரமாட்டேங்கிறாரு. இல்லப்பா, பாஜக வந்து வர்ற அளவுக்கு நான் இழிவானவன் கிடையாது, என்னுடைய கொள்கையே உங்க கட்சிக்கு எதிரானதுதான் தெளிவாக சொல்லிட்டார். இருந்தாலும் எடப்பாடிக்கு தெரியாமல் திருப்பி திருப்பி கூப்பிட்டு இருக்காரு. இந்த ramdas athawale கூப்பிடுறாரு. இதைத்தான் திருமாவளவன் அவர்கள் சொன்னாங்க, இதே வேலையாத்தான் இவங்க அலையிறாங்க, எப்படியாவது உடச்சு கூட்டி வந்துடணும்னு இவங்க அலையிறாங்க. திருமாவளவன் இந்த கணம் மந்திரியா இருக்கலாம், பெரிய பொறுப்புல இருந்திருக்கலாம், பெரிய லெவலில் சம்பாதிக்கலாம், பெரிய ரேட், இதெல்லாம் திருமாவளவனுக்கும் பேசப்பட்டது. டெல்லியில் உள்ள ஒரு அதிகாரியை வச்சு திருமாவளவனே சொன்னார். அதை கண்டிப்பா திருமாவளவனா அவங்க பேரை பேசியிருப்பாங்க, இழுத்திருப்பாங்க. திருமாவளவன் வர மறுக்கிறார், நான் பெரியாரை விட்டு பிரிந்து வரமாட்டேன், திராவிட இயக்க அரசியலை விட்டு பிரிந்து வரமாட்டேன், அடிப்படையான கொள்கையான திராவிடத்தை விட்டு அதை விமர்சனம் செய்யக்கூடிய பாஜகவுடன் வரமாட்டேன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டார். நான் பெரியார், தமிழ் தேசியம், தமிழீழம் இந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிற நான் என் கொள்கைக்கு எதிராக இருக்க உங்களோட எப்படி வர முடியும்? தெளிவாக திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டார். இல்லாட்டி அவர் அந்த ramdas athawale மாதிரி ஆக்குறது தான் bjp யோட பிளான். இப்போ இந்த ராம்தாஸ் அத்வாலேன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அது அவர் மாதிரி இவர் ஆக்கலான்னு பிளான் பண்றாங்க. அது திருமாவளவன் வர மறுக்கிறார். இப்போ வைகோக்கு வலை, திருமாவளவனுக்கு வாங்க, கம்யூனிஸ்டுகள் வாங்க, vaiko வாங்க. ஏங்க உங்க கட்சி உங்க கூட்டணிக்கு என்னதாங்க மரியாதை இருக்கு? இந்த கணவரி உங்களை விமர்சிக்கிற ஒருத்தரை பிடிச்சிட்டு வாங்க எம்பி பதவி தரோம், வாங்க மந்திரி பதவி தரோம், வாங்க துணை முதலமைச்சர் தரோம்னு சொன்னீங்கன்னா உங்க உங்க கட்சி கூட்டணியில என்ன அடிப்படை, என்ன எத்திக்ஸ் இருக்கு உங்க கூட்டணிக்கு? அதாவது கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற ஆட்களை கூப்பிட்டா கூட பரவாயில்ல, தினமும் காலையில எந்திரிச்சா பாரதிய ஜனதாவை திட்டுவதை வேலையாக வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் திருமாவளவனும் இடதுசாரிகளும் vaiko அவர்கள் எல்லாருமே பாரதிய ஜனதாவை விமர்சித்துக் கொண்டு உங்களுடைய இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, சனாதன இது எல்லாம் இப்போ வைகோடைய அறிக்கைன்னு ஒன்று எடுத்து பாருங்க, கடைசி பத்து நாள்ல முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவை விமர்சிச்சு தான் இருக்கும். ஆனா பரவாயில்ல, திட்டுனாலும் பரவாயில்ல, வாங்க எம்பி பதவி பார்சல்னு எம்பி எம்பி பதவி தரேன்னா இது வைகோவையும் அசிங்கப்படுத்தி இவங்க அசிங்கப்படுறதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு எப்படியாவது அதிகாரத்துல வரணும். ஆளுநரை வைத்து மாநில அரசை முடக்குவாங்க, வெக்கப்பட மாட்டாங்க. சபாநாயகர்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஃப்ளோர் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு கட்சி நல்ல ஃபார்ம்ல இருக்குன்னா அணியை பிரித்து வாங்கன்னு அந்த அணியை பிரித்து விட்டுருவாங்க. செந்தில் பாலாஜியை இடி ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொஸ்டினுக்கெல்லாம் அப்புறம் பதில் சொல்லலாம், bjp யில் சேர்றியா சொன்னாங்க. உச்ச நீதிமன்றத்திலே வழக்கறிஞர் சொன்னார், சார் செந்தில் பாலாஜியை விசாரிக்கும் போது bjp யில் சேர்ந்துட்டா மேட்டர் முடிஞ்சிடும்னு சொல்றாங்க சார். அப்ப செந்தில் பாலாஜி bjp க்கு வரணும், திருமாவளவன் bjp கூட்டணிக்கு வரணும், இடதுசாரிகள் bjp இடதுசாரிகளை அதிமுக கூப்பிடுறாங்க, ஆனால் bjp கூட்டணி தான். காமெடியா இருக்கு. vaiko பாஜக கூட்டணிக்கு வரணும், வந்தா துணை முதலமைச்சர், ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி கன்ஃபார்ம் அப்படின்ட்டு வேற வேற வடிவங்களில் வேற வேற பேர்ல கூடுவாங்க.
ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள் வந்து bjp யை நீங்கள் விளக்கிக்கோங்கன்னா அதுக்கும் bjp யை பிளான் பண்ணி தரும். எப்பா பண்ணிக்கோப்பா, இப்போதைக்கு விஜய் இவங்களோடலாம் சேர்ந்து விஜயோட சேர்ந்து அப்படியே முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டை வாங்கலாம், அப்படியே திமுக எதிர்ப்பு ஓட்டையும் ஃபுல்லாக வாங்கிக்கலாம், நாங்கள் டக்குன்னு உங்கள்கிட்ட வந்து உங்களை சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு புரிஞ்சுக்கிறோம். எல்லாமே அமித்ஷா ஸ்கிரிப்ட், நாக்பூர் ஸ்கிரிப்ட் தான். ஆனால் அந்த ஸ்கிரிப்ட் இங்கே எடுபடல. எப்படியாவது bjp விலக்கிட்டு விஜய் விடுதலை சிறுத்தைகள் மாதிரி சேர்த்துக்கலாமா, கம்யூனிஸ்டுகளை சேர்த்துக்கலாமா, கடைசி நேரம் bjp யை நாங்கள் எதிர்த்துட்டோம் பார்த்தீங்களான்னு பேசிக்கலாமான்லாம் பிளான் பண்ணாங்க. பட் அதுக்கு இங்கே யாருமே இடம் தரல. ஆனால் அவங்க அந்த முயற்சியை விடாமல் இப்போ கூட vaiko வரமாட்டாரா, எம்பி பதவி தரமாட்டாமா என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்தில் எவ்வளோ ஒரு மோசமான போக்கு. நாடாளுமன்றத்தில் வைத்து பணம் கொடுப்பது ஒரு தடவை கண்டுபிடிச்சு பெட்டி பெட்டியாக இறக்குனாங்க, பணம் தந்து எங்களை கட்சி தாவல் பண்ண வைக்கிறாங்கன்னு. இப்போ இந்த நாடாளுமன்ற அதற்கும் ஓப்பனாக வா உனக்கு எம்பி பதவி தரேன் என்று சொல்வதற்கும் என்ன வித்தியாசம்? உனக்கு என் கூட வந்தால் ஆதாயம் என்று சொன்னால் அதற்கு பணம் தருவது ஊழல் தானே அதுக்கு அர்த்தம். திரை மறைவில் பேசக்கூடிய வெட்கப்பட வேண்டிய விஷயங்களை எல்லாம் ரொம்ப வெளிப்படையாகவே நாடாளுமன்றத்தில் இப்படி பேசக்கூடிய நிலை இருக்கே. அப்போ இது எவ்வளோ ஒரு மோசமான அரசியல் சூழல். பாரதிய ஜனதா இனிமேல் எதற்கும் வெட்கப்படாது. ஆட்களை தூக்குறதுக்கு, கடத்துறதுக்கு, இழுக்கிறதுக்கு, வெளிப்படையாக ஊழல் லஞ்சம் பேசுறதுக்கு, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவதற்கு எதற்குமே வெட்கப்படாது, பட்டதும் இல்லை. இந்த நிலையில் இவ்வளவு வெளிப்படையாக அரசியலில் ஒரு வியாபாரமாக்கி அதை புரோக்கர்கள் மூலமாக ஆட்களை இழுக்கக்கூடிய வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது எவ்வளவு வெட்கக்கேடான விஷயங்கிறது நீங்கள் பதிவு செய்யணும். vaiko போன்ற ஒரு ஒரு சிறந்த நாடாளுமன்றவாதி அவர் பணி நிறைவு செய்து வெளியேறுகிறார் என்று எல்லாரும் பாராட்டுகின்ற இந்த நேரத்தில் இவ்வளவு வெளிப்படையா என்ன நாளையிலிருந்து வா உனக்கு எம்பி பதவி தரேன் ரெடியா நீ அப்படி என்று கேட்பது எவ்வளவு அவமானம் என்பதை தயவு செய்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட சிந்தனையாளர்கள், நீங்கள் எந்த கட்சியாக வேணாலும் இருங்க, இந்த கட்சி அந்த கட்சின்னு, இது ஒரு சரியான விஷயமா, இது ஒரு அரசியல் அறமா, இதில் எங்கேயாவது எத்திக்ஸ் இருக்கா என்பதை நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.